ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம செகண்ட் பார்ட் போட போகிறோம் கிணறுக்கு. இது பாருங்கள், இது வந்து நான் இது வரைக்கும் முடிச்சிருக்கேன். இது வந்து 1 2 3 4 5 லைன். 1 2 3 4 5 5. இந்த சைடு வந்து 1 2 3 4 5 6. கீழே வந்து 6. இந்த குறுகுன சைடு இது வந்து 7. மேலே வந்து ஹைட்டு உயரம் வந்து 5 போட்டிருக்கேன். 5 4 மணி பூ. 1 2 3 4 5 மணி போட்டு இது பண்ணிட்டேன். இப்போ அந்த பார்டரில் இருக்க கிணறுக்கு அந்த பார்டருக்கு அப்படி அப்படியே குறுகி இங்கே பாருங்கள். இப்போ நான் போட்டு வரேன். இந்த இடத்துல வந்து 4 மணி பூ தான். 1 2 போட்டு 1 2 2 மணியில் விட்டுட்டு இந்த கார்னரில் வந்து 2 மணியில் விட்டுட்டு 1 மணி கோக்கணும். அங்கே மட்டும் பார்த்துக்குங்க. அப்போ தான் மேலே அந்த கிணத்து மேலே அந்த பார்டர் மாதிரி இடம் இருக்கும்ல கொஞ்சம் அது. இப்போது இந்த கார்னர் எப்படி திருப்புறேன்னு பார்த்துக்குங்க. இல்லை ஒரு மணி கோத்துட்டு இந்த சைடில் ஒரு டர்ன் பண்ணி 2 மணியில் ஒயரை விட்டுட்டு ஒரு மணி கோக்கணும். இதில் ஒரு மணி கோக்கணும். பாருங்க, இந்த மாதிரி இப்போ வந்துடும் இந்த கார்னரில். அப்புறம் பழையபடி 2 2 மணி. இந்த இடத்துல இந்த டேர்னிங் வரல மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க கவனமாக. 1 2 3 மணியில் ஒயர் இருக்கு. இந்த 2 மணியில் ஒயர் எப்பவுமே 1 மணியில் விடுவோம். இந்த கார்னரில் மட்டும் டேர்ன் பண்ணும்போது ஒரு ஒயரில் விட்டணும், 1 மணி கோக்கணும். ஏற்கனவே 3 மணியில் ஒயர் இருக்குது. 1 2 3 மணியில் ஒயர் இருக்குது. அதனால் 1 மணி கோக்கணும் இந்த டேர்னிங்கில் மட்டும். வச்சுட்டிங்கன்னா அந்த கிணறு பாகத்துக்கு மேல் பாகம் நம்மளுக்கு இதே மாதிரி. இப்போ பக்கத்தில் ஒரு மணியில் விட்டுட்டு 2 2 மணியாக கோக்கணும். நிறைய கோக்குற மாதிரி ஒரு மணியில் விட்டுட்டு 4 மணி பூ ஃபுல்லாக இது 4 மணி பூ தான். அதுக்கேற்ற மாதிரி நம்ம மணி ஒயருக்குள்ளே இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மணி எத்தனை ஒயரில் மணியில் இருக்குன்னு கேட்டுட்டு பூ அதுக்கேற்ற மாதிரி 4 மணி கோக்கணும். 3 மணியில் ஒயர் இருந்தால் 1 மணி கேட்கணும், 2 மணியில் ஒயர் இருந்தால் 2 மணி கோக்கணும். 4 மணி பூக்கு.
பாருங்க, இந்த மாதிரி இதே மாதிரி இந்த சைடு போட்டு இந்த கார்னரில் நான் சொன்ன மாதிரி இங்கே வரும். நான் இந்த லைனை முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்தது எப்படி இந்த இது மேலே வந்து இந்த கம்பி உயரமாக வைக்கிற மாதிரி இருக்கும், அது காமிக்க. இதை முடிச்சிடுறேன் நான். முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த இது முடிச்சிட்டேன் நான். கிணறு முடிச்சாச்சு. இப்போ சைடில் தூண் மாதிரி வைக்கணும், மேலே ராட்டினம் வைக்கணும். அதுக்காக இப்போ வந்து இங்கே பாருங்கள், இந்த சைடில் நம்ம வந்து 15 போட்டிருக்கோம். இந்த இது பாருங்கள், இந்த லென்த்து வந்து நான் 15 போட்டிருக்கோம். அதில் வந்து அதில் பாருங்கள், இந்த சைடில் 1 1 2 3 3 இருக்குல்ல, அதில் வந்து இந்த மிடில் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இதுலேருந்து 7 1 2 3 4 5 6 7 7 விட்டுடணும். அதே மாதிரி இந்த சைடு 1 2 3 4 5 6 7 ரெண்டு சைடும் 8 மிடில் ரெண்டு சைடும் 7 சைடு லைனில் விட்டுட்டு மிடில் 1 இந்த சைடு 1 மணி விட்டுட்டு இந்த மிடில் இங்கே ஆரம்பிக்கிறோம். இப்போ தூண் போட போகிறோம். மேலே கிணறுக்கு மேலே பில்லர் மாதிரி இருக்கும், அது போட போகிறோம். இங்கே மணியில் ஒயரை விட்டுருக்கேன் பாருங்கள். விட்டுட்டு இது அதே வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆல்டர்னேட்டிவாக ஒயிட்டு, அதுக்கப்புறமா ப்ரௌன் போடலாம், மாற்றி மாற்றி கலர் போடலாம். சைடில் இப்போது 3 மணி, அதே 4 மணி ரவுண்டு தான். பாருங்கள், பக்கத்தில் இப்போ விடுறேன். நம்ம தனியாக கோத்தும் 12 லைன் போட்டு விடலாம், இல்லாட்டி இதுலேயே நான் இதுலேயே கோக்குறேன். தனியாக நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு 11 ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 11 லைன் ஜாயின் பண்ணிட்டு நீளமாக்கில் அப்புறமா 12வது லைன் இதில் ஜாயின் பண்ணலாம். இல்லாட்டி இதுலேயே கூட பண்ணலாம். நான் இதுலேயே பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு 3 மணி, அதுக்கப்புறம் 2, 4 சைடும் ஸ்கொயராக வரணும். இதுவும் 4 மணி பூ தான் பாருங்க. இதுலேயே நான் கோக்குறேன். இந்த பக்கத்தில் விட்டுட்டு நம்ம இதுலேயே ஈஸியாக கோத்துக்கலாம். தனியாக கோத்தும் ஜாயின் பண்ணலாம், ரெண்டு சைடும் பண்ணலாம். பண்ணிவிட்டு இப்போ 2 மணி, இப்போது மூணாவது 3 இது போட்டாச்சு. இப்போ வந்து 1 கீழே ஒரு மணி, 3 மணியில் ஒயரிட்டும் ஒரு மணி கோக்கணும். இந்த மாதிரி ப்ரொசீஜர் நிறைய நான் என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன். இங்கே ஒரு மணியில் விட்டுட்டு பாருங்கள், இந்த சைடில் மணியில் கோக்கணும். 2 மணியில் விடணும். பாருங்க, மணியில் விட்டுட்டேன். மணியில் விட்டுட்டு ஒரு மணி கோக்கணும். 1 2 3 மணியில் ஒயர் இருக்குது. ஒரு மணி கோத்தா போதும். பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் தனியாக போட்டு ஜாயின் பண்ணலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி இது மாதிரி இதுலேயே கூட நம்ம பண்ணலாம். இப்போ வந்து அடுத்தது நான் ப்ரௌன் போட ஆல்டர்னேட்டிவாக ஒரு கலர் போட போகிறேன். அப்போ தான் அழகாக இருக்கும். இது தூணு. இப்போ நான் வந்து ப்ரௌன் போட போகிறேன். அடுத்தது 1 2 3 3 ப்ரௌன் மணி போடுறேன். பாருங்க, அதே மாதிரி தான் பக்கத்தில் ஒரு மணி விட்டுட்டு 2 மணி கோக்கணும். இங்கே தனியாகவும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். இப்போ வந்து 2 ப்ரௌன் மணி. பாருங்க, இந்த மாதிரி தான் கோக்குறேன். இந்த மாதிரி லைன் வந்து இந்த 4 மணி பூ, இந்த மாதிரி 4 மணி பூன்னு 12 4 மணி மேலே ஹைட்டில் 12 வரைக்கும் நான் கோத்துட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி 1 2 1 2 3 அது மாதிரி 12 மேலே வந்து நல்லா 12 மட்டும் உயரமாக கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சைடு 12, இந்த சைடு 12 வரணும். நான் இந்த சைடு 12 காமிச்சிட்டு உங்கள்கிட்ட வரேன். அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது முடிச்சிட்டேன் நான். இந்த கிணறுக்கு பக்கத்தில் தூண் பகுதி முடிச்சாச்சு. இது ஒரு 13, இது ஒரு 13, இது 11 வரும். இது வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம் இந்த வீடியோவில். பாருங்கள், இது மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம அடுத்தது வந்து நம்ம வந்து கடைசியில் இந்த குச்சி வச்சுக்கலாம். இப்போதைக்கு நான் இந்த இடத்துல வந்து ராட்டினம் போடணும், அப்புறம் கயிறு போடணும், பக்கெட் போடலாம். இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து ராட்டினத்தை எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து இது வரைக்கும் முடிச்சிருக்கேன். நீங்களும் இது வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். இது எதுவுமே இருக்கிற எல்லாமே பேசிக் பீட்ஸ் தான். இது ரொம்ப ஈஸியாக போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கயிறும் இதுவும் பக்கெட்லாம் போடலாம். இது வரைக்கும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.